பாப்போம், நம்ம அதிகமா உருட்டுறோமா இல்ல அவன் அதிகமா உருட்டுறானான்னு.
அதையும் பார்ப்போம். ஸ்டார்ட்.
வானத்துல எவ்வளவு நட்சத்திரம் இருந்தாலும் நிலா ஒண்ணுதான். அந்த மாதிரி தான்டா நீ என் லைஃப்ல.
நான் எப்பவுமே காலர் பட்டன் போடவே மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா என் இதயத்துல இருக்க உனக்கு வேர்க்கொன்னு தான்.
எங்க அம்மாக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான்டா நான் பிறந்தனே.
ஏன்?
ஏன்னா நீ பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எல்லாரும் பத்து மாசத்துக்கு அப்புறம் தான் பிறப்பாங்க. நான் ஏழே மாசத்துல பிறந்துட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
உனக்கு முன்னாடி பிறக்கணும்ன்றதுக்காக தான்.
நான் டீல சக்கரை போடாமே குடிப்பேன்டா.
எதுக்கு?
ஏன்னா நான் உன்னை நினைச்சுப்பேன், சக்கரை போடாமே இனிக்கும்.
எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை என்னால தாங்கிக்க முடியும்.
எப்படிடா?
ஏன்னா என்ன ஹீல் பண்ண நீ இருக்கியே.
எல்லாருமே எனக்கு மனசாட்சியே இல்லைன்னு சொல்றாங்க தெரியுமா?
ஏன், எதுக்கு அப்படி சொல்றாங்க?
ஏன்னா மனசு இருக்கிற இடத்துல தான் நீ ஆட்சி பண்ணிட்டு இருக்கியே.
நான் வீட்டுக்கே போறேன்.
டேய், என்ன யார் வீட்டுல விடுவா?
ஆ, நீ உருட்டுற உருட்டுக்கு உருண்டுனே வீட்டுக்கு போ.
கசானாவின் தனித்துவமான.